முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்தது போல், அடிச்சோதி நீ நின்ற தாமரையாய் இருந்தது போல், அடிச்சோதி ஆடையுடல் அடிச்சோதி கலந்தது போல் திருமாலே கட்டுரையே. தாடிக்கொம்பு அருள்மிகு சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோயில். இந்த ஸ்தலம் வந்து மிக முக்கியமான பிரார்த்தனை ஸ்தலம். யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதையெல்லாம் பூர்த்தி செய்யற மாதிரி எல்லா பரிவார மூர்த்தியும் தன்னகத்தே அமைஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம் இது. முதல்ல அந்த ஊரு பேரே வித்தியாசமா இருக்கும். தாடிக்கொம்பு அப்படின்னு கேள்விப்பட்டோன்னா வித்தியாசமா இருக்கேன்னு தோணும். இந்த ஊருக்கு முந்தைய பேர் என்ன அப்படின்னா தாழைவன கஷேத்திரம்னு பேர். தாழைவனம்னா என்ன அர்த்தம்னா பனைமரங்கள் சூழ்ந்த பகுதி அப்படின்னு அர்த்தம். விஜயநகர பேரரசு காலத்துக்கு அப்புறம் இந்த தமிழ் பேர் வந்து தெலுங்கு பேரா மாறி இருக்கு. ஏன்னா விஜயநகர பேரரசு அப்புறம் தெலுங்கு பேசுற ஜனங்கள் நிறைய இருந்ததுனால அந்த தமிழ் பேரை தெலுங்கு பேரா மாத்திட்டாங்க. தெலுங்குல தாட்டி தாட்டி பெல்லானா பனைமரம், கும்பலுனா கூட்டம், பனைமரங்கள் சூழ்ந்த பகுதி அப்படிங்கிறத அவர் தாட்டி கும்பலுன்னு சொல்லி மருவி தாடி கும்பு அப்படின்னு வந்து. இந்த கோயிலோட விசேஷம் என்னன்னா, ஒருத்தருக்கு தேவையான நியாயமான பிரார்த்தனைகள் எதெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் பூர்த்தி செய்து வைக்கிற மாதிரி எல்லா பரிவார மூர்த்தியும் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அதான் பெரிய ஆச்சரியம். அதுல முக்கியமா கல்விக்கு பிரதானமா சரஸ்வதி, சரஸ்வதிக்கே குரு ஹயக்ரீவர், இவ ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கான். ஒவ்வொரு திருவோண நட்சத்திரத்தன்னைக்கும் படிக்கிற குழந்தைகளுக்காக ஏலக்காய் மாலை துளசி சாத்தி அந்த சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னா நிறைய கல்வி ஞானம் ஏற்படும். அடுத்து உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்வந்திரி பெருமாள், ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம் இந்த மாதிரியான திவ்ய தேசங்களை மட்டும்தான் பார்க்க முடியும். அடுத்தபடியா தாடிக்கொம்புல தன்வந்திரி பெருமாள் இருக்கார். வலது கையில அமிர்த கலசமும் இடது கையில லீச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த அட்டைப்பூச்சி தான் தன் கையில ஆயுதமா வச்சுட்டு இருக்கார். இவருக்கு ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒரு விசேஷமான மருந்து தயார் பண்ணி கொடுப்போம். ஆயுர்வேதிக் மருந்து, எந்த விதமான பக்க விளைவும் ஏற்படுத்தாது. சுப்பு, மிளகு, திப்பிலி, பசுனை, கருப்பட்டி, தேன் இந்த ஆறையும் பக்குவமா கலந்து அந்த சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லா பக்தாளுக்கும் விநியோகம் பண்ணுவாங்க. அந்த மருந்தை வாங்கி சாப்பிட்டு வந்தோம்னா பொதுவா எல்லாத்துக்கும் வியாதி வயிற்றிலிருந்து தான் நிறைய ஆரம்பிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஜீரண கோளாறை முதல்ல அந்த மருந்து நிவர்த்தி செய்து வைக்கும். அதை விட முக்கியம், இந்த மருந்து சாப்பிட்றதுனால எந்த விதமான சைடு எஃபெக்டும் அவங்களுக்கு ஏற்படாது. இப்ப ஏற்பட்ட விசேஷமான மருந்து அந்த தன்வந்திரி லேகியம் அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் கிடைக்கும், அன்னைக்கு மட்டும்தான் விநியோகம் பண்ணுவாங்க. அடுத்து கடன்களா அவஸ்தைப்படுறவாளுக்கு லட்சுமி நரசிம்ம சுவாமி. லட்சுமி நரசிம்மத்தை வேண்டிக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, கடன் நிவர்த்திக்குனே தனி ஸ்லோகம் அவருக்கு மட்டும்தான் உண்டு. ருணவிமோச்சன ஸ்தோத்திரம் அப்படின்னு உண்டு. அதை சுவாதி நட்சத்திரம், பௌர்ணமி, பிரதோஷ காலங்கள்ல வந்து பிரார்த்தனை பண்ணிட்டோமானா, அந்த ருணவிமோச்சன ஸ்தோத்திரத்தை சங்கல்பம் பண்ணிட்டோமானா அதி சீக்கிரமே கடன் நிவர்த்தி ஏற்படும். அப்பேற்பட்ட விசேஷமான மூர்த்தி. அடுத்து வெகு நாட்களா கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் வந்து தாயார் சன்னதி மண்டபத்தில் இருக்கக்கூடிய ரதி மன்மதன்ட்ட ஆண்டாள் உற்சவரை எழுந்தருளை பண்ணி வியாழன் தோறும் இந்த விவாகத்துக்காகவே வழிபாடு நடக்கும். இந்த பூஜையோட சிறப்பு என்னன்னா பரிகாரம் கிடையாது. ஜாதகத்தை வச்சுட்டு செவ்வாய் தோஷம், கலத்தர தோஷம், இந்த தோஷத்துக்காக இந்த பரிகாரம் இல்லாம எனக்குன்னு இனிமேல் யாரும் புதுசா யாரும் பிறக்க போறதில்லை, பிறந்த வாழே எனக்கு அனுகூலம் பண்ணி கொடுங்கோ அப்படின்னு சம்பந்தப்பட்ட வாழே நேரடியா வந்து 5 வியாழக்கிழமை பிரார்த்தனை பண்ணிட்டாலானா அதி சீக்கிரமே விவாக பிராப்தி ஏற்படும். ஆண்கள் வந்து ரதிக்கிட்டையும் பெண்கள் வந்து மன்மதத்திலையும் வேண்டிக்கணும். மத்தியில ஆண்டாள் உற்சவர் எழுந்தருளை பண்ணி தான் அந்த பூஜை நடக்கும். என்ன காரணம்னா ஆண்டாள் வந்து சாட்சாத் பகவானையே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மன்மதன்ட்ட பிரார்த்தனை பண்ணதாக ஐதீகம். தன்னுடைய நாச்சியார் திருமொழியில முதல் 10 பாசுரம் எடுத்த உடனே மன்மதன்ட்ட தான் ஆண்டாள் பிரார்த்திச்சுக்கிறார். மானிடருக்கென்று பேச்சுப்படி வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதனாலேயே ஆண்டாள் உற்சவர் எழுந்தருளை பண்ணி எனக்குன்னு இனிமேல் புதுசா யாரும் பிறக்க போறதில்லை, பிறந்தவாள் எனக்கு அனுகூலம் பண்ணி கொடு அப்படின்னு அந்த வேண்டிக்கிற பட்சத்துல அதிசீக்கிரமாக அனுகூலம் கிடைக்கும். அடுத்து குழந்தை இல்லாத தம்பதிகள், அதிசீக்கிரமா வம்ச அபிவிருத்தி ஏற்படணும் அப்படிங்கிற தம்பதிகள் ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம சன்னதியில ருக்மணி சத்யபாமா சமேத வேணுகோபால சுவாமி இருக்கார். அவர்கிட்ட வந்து சந்தான கோபாலகிருஷ்ணன் மடியில ஏந்தின்னு பிரார்த்தனை பண்ணியிருந்தாலானா அதிசீக்கிரமே வம்ச அபிவிருத்தி ஏற்படும். அடுத்து மனோதிடத்தை கொடுக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி. அடுத்தபடியா எந்த விஷ்ணு ஆலயத்துக்கு போனாலும் தாயார் முகேன தான் எம்பெருமான சேவிக்கணும். இந்த வகையில தாயார் கல்யாண சௌந்தரவல்லி தாயார் அப்படின்னு திருநாமத்தோட நம்மளுடைய சகல விதமான கல்யாண குணங்கள் நிறைந்த அந்த தாயார்ட்ட போய் நின்று கையெடுத்து சேவித்தாலே நமக்கு என்னெல்லாம் தேவை இருக்கோ அத்தனையும் தாயார் கருணையோடு நிறைவேற்றி வச்சிருவா. அப்பேற்பட்ட கல்யாண சௌந்தரவல்லி தாயார் பிரதானமா சன்னதிக்கு மூலமூர்த்தியாக தெள்ளியார் பலர் கைதுளும் தேவனார் வள்ளல் மாலிரும் சோலை மணாளர் அப்படின்னு ஆண்டாளாலும் நேசமில்லாதவர்க்கும் நினையாதவர்க்கும் அறியார் வாசமலர் பூங்கொழில் சூழ் வடமாமதுரை பிறந்தான் அப்படின்னு திருமங்கையாழ்வாராலும் உனக்கு பணி செய்து கிடக்கும் தவமுடையே இனியொருவர் தனக்கு பணிந்து கடைத்தலை நிற்கை நின் சாயை அறிவு கண்டாய் அப்படின்னு பெரியாழ்வாராலும் முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ அடிச்சோதி நீ நின்ற தாமரையாய் அலர்ந்ததுவோ அப்படின்னு அவர் அழகுல சொக்கி போன நம்மாழ்வாராலும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருமாலிரும் சோலை அழகரே இந்த ஸ்தலத்துல சௌந்தரராஜன் அப்படிங்கிற திருநாமத்தோட ஸ்ரீதேவி பூமி தேவி சமேதராக சோமச்சந்திர விமானத்துக்கு கீழே கிழக்கே திருமுக மண்டலத்தோட பெருமாள் இங்க சேவை சாதிக்கிறார். ரொம்ப வரப்பிரசாதியான சன்னதி. இந்த கோயில்ல 100 விசேஷம். பொதுவா சிவாலயங்கள்ல மட்டுமே பார்க்கக்கூடிய பைரவர் பெருமாள் கோயில்ல இருக்கார். காரணம் முன்னமே சொன்னா கூட மதுரை அழகருடைய பிரார்த்தனை ஸ்தலமா அது இருக்கிறனால அழகர் கோயில்ல பைரவர் இருக்கு. அதே மாதிரியே இந்த கோயிலையும் பைரவர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு சிறப்பு வழிபாடு. திரும்பி வராத கடன்கள், இழந்த சொத்துக்கள், பொருளாதாரத்துல ஏற்படக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும் இந்த பைரவர்கிட்ட வேண்டிட்டோமானா அதிசீக்கிரமா அனுகூலம் கிடைக்கும். அதனாலதான் இந்த பைரவருக்கு பேரே சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர். சொர்ணம் அப்படின்னா நமக்கு தேவையான செல்வம், ஆகர்ஷணா தன்வசப்படுத்தி கொடுக்கறது. அதனாலதான் இந்த பைரவருக்கு சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் அப்படின்னு திருநாமத்தோட இந்த சுவாமி சேவை சாதிக்கிறார். ரொம்ப விசேஷமான பிரார்த்தனை ஸ்தலம், அவசியம் வாழ்க்கையில தரிசிக்கக்கூடிய மிக முக்கியமான பிரார்த்தனை ஸ்தலம். இந்த கோயிலை பொறுத்த மட்டுக்கும் எல்லா ஆலயத்திலையும் சொல்ற மாதிரி இல்லை, இதே ரோட்ல 100 முறை போயிருந்தா கூட இந்த எம்பெருமானை சேவிக்கணும் அப்படின்னா அவனுடைய கருணை இருந்தா தான் சாத்தியம். அந்த வகையில அப்பேற்பட்ட விசேஷமான பிரார்த்தனை ஸ்தலம். ஒரு முறை வந்து இந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வாழ்நாள மறக்கவே முடியாத ஸ்தலம் இது. அது நிறைய பேர் அனுபவிச்சு சொன்ன வார்த்தை. அப்பேற்பட்ட பெருமாள் இவர். அதனால அவசியம் வந்து தரிசனம் பண்ணணும்னு எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணி கேட்டது. இந்த தாடிக்கொம்பு கோயில்ல சிற்பக்கலை வந்து ரொம்ப தனி சிறப்பு வாய்ந்ததுங்க. அந்த காலத்து சிற்பிகள்லாம் கோயில் கட்டும் போதே தாடிக்கொம்பு தாரமங்கலம் தள்ளி வச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நேர்த்தியான சிற்பக்கலை அமைச்சிருக்கோம். ஒரு பக்கத்துக்கு 7ங்கிறா போல 7 7 14 சிற்பம். 14 சிற்பமும் என்ன விசேஷம் அப்படின்னா வேற எந்த கோயிலையும் பார்க்க முடியாத அபூர்வமான சிற்பங்கள்லாம் இந்த கோயிலில் பண்ணியிருக்கிறதாக நம்ம பார்க்க முடியும். அதுல சக்கரத்தாழ்வார முதல் முறையா கலைச்சிற்ப ரூபத்துல இருக்கிறது இங்க மட்டும்தான். 16 கைகள் அவருக்கு கொடுத்து, அதாவது எல்லா தெய்வங்களுக்கும் ஆயுதம் உண்டு.
ம்.
எல்லா தெய்வத்துக்கு இருக்கிற ஆயுதத்துக்கும் உருவம் கிடையாது. சூளமோ வேலோ கத்தியோ எல்லா தெய்வமும் ஒரு ஆயுதம் வச்சிருக்கு. ஆனா எந்த தெய்வத்தினுடைய ஆயுதத்துக்கும் அதுக்கு உருவம் கிடையாது, கொடுக்கல.
ம். ம்.
ஆனா பெருமாளுடைய ஸ்ரீ சக்கரம் சொல்லக்கூடிய சக்கரத்தாழ்வாருக்கு மட்டும் தனி உருவம் கொடுத்து அதுக்கு 16 கைகள் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது சக்கரத்தாழ்வார்.
ஓ!
அந்த சக்கரத்தாழ்வாரை கலைச்சிற்ப ரூபமா முதல் முறையா தாடிக்கொம்பு தான் பண்ணியிருக்காங்க.
ம்.
வேற எங்கேயும் கிடையாது.
சூப்பர்.
தனியா சன்னதி வேணா இருக்குமே ஒழிய இந்த மாதிரி கலைச்சிற்ப ரூபமா டீட்டெயிலா பண்ணியிருக்கிறது இங்க மட்டும்தான்.
ம். ம். மட்டும்தான்.
16 கையில என்ன ஆயுதம் இருக்குன்னு நீங்க மூல விக்கிரகத்தை நீங்க பார்க்க முடியாது.
ம்.
இதுல தெளிவா பார்க்கலாம். சங்கம் சக்கரம் சுஜாபம் பரசுமசமசம் சூலபாசாங்க சாப்தம்னு அந்த வர்ணிக்குது வேதம். அது எப்படி என்ன ஸ்லோகம்ல இருக்குன்னு ஆகம ஸ்லோகம் சொல்லுது.
சரி, சரி. ம்.
அது பிரகாரம் அதுல வச்சிருக்கான்.
ம்.
சக்கரம்னா சக்கர வடிவிலேயே இந்த தாடையினுடைய மடிப்பு, கழுத்து சுருக்கம், இந்த கண்கள்ல அந்த கன்னங்கள்ல அவன் பண்ணியிருக்கிற அந்த வேலைப்பாடு அவ்வளவு ஒரு நுணுக்கமான வேலைப்பாடு.
சரி. ம். ம். ஆ.
சக்கரத்தாழ்வார்னாலே இந்த மூமெண்ட், அதனாலே சக்கரை காலை சேர்த்தி வைக்காம சுழலக்கூடிய தன்மை இருக்கிற மாதிரி இதுல பண்ணியிருக்காங்க.
ம். ம். அந்த மூமெண்ட். சரி, சரி.
அவருக்கு வந்து ஜுவாலா கேசம் திருநேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைமுடி மோக்குண்டு ஜுவாலை, நெற்றிக்கண் உண்டு.
ம். ம்.
சிவபெருமானுக்கு இருக்கிற மாதிரி நெற்றிக்கண் அவருக்கு உண்டு.
ம்.
ஜுவாலா கேசம் திருநேத்திரம் ஜொனல திரண நிபம் அப்படின்னே அந்த ஆகம ஸ்லோகம் சொல்லுது. அதே மாதிரி திருமேனி இங்க பண்ணியிருக்காங்க.
ம்.
இது சக்கரத்தாழ்வார்.
சரி, சரி.
இந்த பக்கம் வந்து கார்த்தவீரிய அர்ஜுனர்.
ஆ.
இவருக்கும் வால்மீகி ராமாயணம் மாதிரி பாகவதத்துல இவரை பத்தி சொல்லப்பட்டிருக்கே ஒழிய இவருக்கு உருவங்கிறது எங்கேயுமே கிடையாது.
சரி. ஆ, ஆ.
கார்த்தவீரிய அர்ஜுனருக்கும் சோகம்லாம் உண்டு.
ம். ம்.
இந்த கார்த்தவீரிய அர்ஜுனுடைய விசேஷமே என்னன்னா, காணாம போன பொருட்கள், திருடு போன பொருட்கள், இதெல்லாம் இங்க வேண்டிட்டா உடனே அனுகூலம் கிடைக்கணும்.
ம்.
இதுக்குன்னே ஒரு மூல மந்திரம் இருக்கு. கார்த்தவீரிய அர்ஜுன மந்திரம்னே தனியா இருக்கு. அந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த கார்த்தவீரிய அர்ஜுனர் வந்து பரசுராமருடைய தந்தையான ஜமதக்கினி முனிவரை சம்காரம் பண்ணி அதற்கப்புறம் பெருமாளால் பரசுராமரால் ஆட்கொள்ளப்பட்டு அனுகிரகம் பெற்ற மூர்த்தி இவர்.
ம். ஓ!
3 மும்மூர்த்தியிலையும் வழிபாடு பெற்றவர்.
ம். ம்.
தத்தாத்திரேயரை குருவா வச்சிருந்தவர் இவர்.
சரி, சரி.
அப்பேற்பட்ட மூர்த்தி இவர்.
ம்.
இவர் வந்து கார்த்தவீரிய அர்ஜுனர் முதல் முறையா தாடிக்குள்ளார்.
ம்.
கார்த்தவீரிய அர்ஜுனர் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம்.
சரி,
ஒரு பொருள் காணாம போயிடுத்து நீங்க கோயிலுக்கு வர வேண்டாம், அந்த இருக்கிற இடத்துல கார்த்தவீரிய அர்ஜுனாயன் மகா சொன்னா போதும்.
ம். ஓஹோ!
ஒரு சின்ன பொருளா இருக்கும், ஒரு பேனாவா இருக்கும், பென்சிலா இருக்கும், அது நமக்கு சென்டிமெண்டா இருக்கும்.
ம். ம்.
அது மோதிரத்தை தொலைச்சிருவோம், இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்.
ம். ம். ம்.
ஆனால் அன்னைக்கு பூரா மைண்டு பூரா அப்செட் ஆயிரும். அந்த தொலைஞ்ச செகண்ட் எப்போ தொலைஞ்சிருச்சுன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த செகண்ட்ல கார்த்தவீரிய அர்ஜுனாயன் மகான் 12 முறை சொன்னீங்கன்னா நிச்சயம் கிடைச்சிடும்.
ம். ம். ஓ!
அவ்வளோ ஒரு விசேஷமான மூர்த்தி இவர்.
சூப்பர்.
இவருக்கு விக்கிரகம் எங்கேயுமே கிடையாது, இங்க மட்டும்தான் இருக்கு.
ஆ.
இது வந்து கருட சேவை.
ம்.
கருடாழ்வார் வந்து கருடாழ்வார் மேல பெருமாள் இருக்குது. பெருமாள் பொதுவாகவே விஷ்ணு ஆலயங்கள்ல நிறைய புறப்பாடுகள் உண்டு. அதுல கருட சேவை தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா கருடன் வந்து வேத சுரூபம்.
ம். ம்.
எம்பெருமான் வந்து வேத மூலமா தான் அறியப்படுகிறான். வேத மூல பிரமாணாத்து அப்படின்னே சொல்லுது ஒரு ஸ்லோகம். அதனால வேத சுரூபமா இருக்கக்கூடிய கருடன் மேல ஒரு ஆரோகித்து வர்றது ரொம்ப விசேஷம் கருட சேவையில.
ம்.
இது அந்த வேஷ்டியினுடைய மடிப்பு கூட அவ்வளவு டீட்டெயிலா பண்ணிருக்காங்க. வேஷ்டி மடிப்பு. இதுல சைட்ல பாத்தீங்கன்னா இவர் வந்து யானையை வந்து முதல்ல காலை பிடிக்கும் போது அந்த வேதனையில துடிச்சு கதறும் போது எம்பெருமான் ஓடி வந்து அனுகிரகம் பண்றார்.
ம்.
அந்த காட்சியை சைட்ல பண்ணியிருக்கான். இந்த பக்கம் வைகுண்டநாதர் ஆதிசேஷன் மேல அமர்ந்த திருக்கோலம். இது ஏகரூபமா அமைச்சதுக்கு காரணம் பரமாத்மா ஒண்ணு அப்படிங்கிற தத்துவத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய சொரூபம் அது.
ம்.
எல்லாமே தன்னுள் அடக்கம்.
சரி, சரி.
அதைத்தான் சுவாமி இந்த இடத்துல வச்சிருக்காரு. கையில பத்மம், சக்கரம், சங்கு, கதை, கீழே கருடாழ்வார் சேவை சாதிக்கிற மாதிரி பல நித்திய சூரியர்கள்னு பேரு.
ம்.
கருடன்லாம் நித்திய சூரியர்கள். ஆஞ்சநேயர் வந்து ராமரை தோல்ல சுமந்த மாதிரி.
ஓ!
ராமராவண யுத்தத்துல சுவாமி வந்து தன்னுடைய தோல்ல அவரை ஏழை பண்ணிட்டு தான் ஆஞ்சநேயர் யுத்தம் பண்றாரு. அவன் ரதத்துல வர்றான் ராவணன்.
ம். ம்.
இவருக்கு ரதம் கிடையாது, இவர் ரதத்துல இல்லையே.
ம். ஆமா.
அதனால ஆஞ்சநேய சுவாமி வந்து தன் தோல்ல அவரை ஏழை பண்ணிட்டு தான் ராவணனுக்கு ஈக்குவலா ஓடி ஓடி யுத்தம் பண்ணாலாம்.
ம். சரி, சரி.
உற்சவமூர்த்தியில அலங்காரம் பண்ணி கட்டி கொண்டு வருவாங்க.
ம்.
ஆனா உருவமா கல்விக்கிரமா இருக்கிறது வேற எங்கேயும் கிடையாது, இங்க மட்டும்தான் இருக்கு. அதுவும் ஆஞ்சநேயர் வந்து சிரிச்ச முகமா இருப்பார் சார்.
ம். சரி.
ரொம்ப பார்க்கவே முடியாது இந்த மாதிரி பார்க்கறது.
ம்.
கையை கூப்பிட்டு அவர் எப்பவும் சீரியஸா ராமர் ஜபம் தான் பண்ணிட்டு இருப்பார். வேற எதுவுமே அவர் காதுல விழுகாது.
ம். ம்.
இங்க தன் சுவாமியை சுமக்கிற மாதிரி பண்ணிருக்கிறதுனால அவர் முகத்துல வருங்க சிரிப்பு.
சிரிச்சு சிரிப்பு இருக்கு. ஆ.
இந்த பக்கம் அகோர வீரபத்திரர் சைவம் சம்பந்தப்பட்ட விக்கிரகங்களை இங்க பண்ணியிருக்காங்க.
ஓ!
தக்ஷனுடைய யாகத்தை அழிக்கிறதுக்காக சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுடியிலிருந்து எடுத்து போட்டவர் தான் அந்த ரூபம் தான் அகோர வீரபத்திரர். தக்ஷன்கிற என்ன பண்றான், விஷ்ணு பக்தனா இருந்து சிவநிந்தனை பண்றான். சிவனுக்கு இருக்கக்கூடிய அந்த அவிர்வாகத்தை கொடுக்க மறுக்கிறான், அவமானப்படுத்துறான்.
ம். ம்.
சிவனை பொறுத்த முழுக்கும் இருக்கிறதுலே ரொம்ப கருணையான தெய்வம் யாருன்னா சிவன் தான்.
ம். ம்.
அதை விட இன்னும் சொல்ல போனா ரொம்ப ஏமாளியான தெய்வம்.
ம். ம்.
யார் கேட்டாலும் ஏமாந்து கொடுத்துருவார்.
குடுத்துருவாரு. வரங்க.
அப்பேற்பட்ட தெய்வம். அது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு சங்கல்பங்கிறது கிடையாது.
ம்.
பக்தால் என்ன சொல்றாலோ அதான் அவருக்கு சங்கல்பம்.
ம்.
அவன் கொடுத்தா தாங்குவானா தாங்க மாட்டான், அவன் கேட்டா கொடுத்துட்டேன் அப்படிங்கிற ஒரு இரக்க சுபாவம் கொண்டவர்.
ம். ம்.
அதனால இந்த தக்ஷன் வந்து அவனை அவமானப்படுத்துறதுனால எல்லாம் அப்படி பண்றானேன்னு சொன்னதுனாலதான் கோவப்பட்டுக்கிறார் சிவன்.
ம்.
சிவன் அவன் மேல துவேஷம் பண்ணிலாம் பண்ணல.
ம்.
தன்னுடைய ஜடாமுடியை போட்டு அகோர வீரபத்திரம் அனுப்பி அந்த தக்ஷனுடைய யாகத்தை அழைச்ச உடனே மறுபடியும் தேவெல்லாம் வேண்டிக்கிறார்.
ம்.
வேண்டாம் சொல்லுவோம், மறுபடியும் சங்கல்பத்தை திருப்பிக்கிறார்.
ம். ம்.
அப்பேற்பட்ட சுபாவம். அதை ஞாபகப்படுத்துறதுதான் அந்த அகோர வீரபத்திர சுரூபம்.
ஓ!
தில்லைக்காளி இதுனா நடராஜருக்கும் தில்லைக்காளி பார்வதி தேவிக்கும் பார்வதியினுடைய அந்த உக்கிரமான சுரூபம் தான் தில்லைக்காளி ரூபம்.
ம். ம். ம்.
அவ ரெண்டு பேத்துக்கு நடன போட்டி நடக்குது.
ம்.
நடக்க நடக்க என்ன ஆகி போச்சுன்னா அந்த போட்டியில யார் பெரியவான்னு காமிக்கிற ஸ்டேஜ் ஆயிருது. இதெல்லாம் இறைவனுடைய விளையாட்டு தானே.
ம். ம்.
அப்படி ஆகும்போது போட்டியினுடைய விதி என்னன்னா எந்த ஆபரணமும் கீழே விழக்கூடாது போட்டி நடக்கும்போது. அப்ப என்ன பண்றாரு, தன்னுடைய தங்கைய தன்னுடைய சகோதரியை ஜெயிக்க வைக்கிறதுக்காக பெருமாள் சும்மா இருக்க மாட்டார்ல. உடனே நடராஜர் காதுல போய் வண்டை மாறி ரிங்கை கழட்டி விட்டுருவார். போட்டியில ஜெயிக்கணும்ல, தன் பிறந்தவள தான் சப்போர்ட் பண்ணுவார்.
ம். ம்.
அப்ப என்ன பண்றாரு, உடனே நடராஜர் நான் அப்படியா பண்றேன்னு காலாலே தூக்கி அதை மாட்டிட்டு இருக்கார்.
ம்.
காளி வந்து காலை தூக்கி ஆடிட்டாங்கிறதுக்காக தலையை குனிஞ்சு தோத்து போயிட்டாலாம்.
ம்.
இங்க பாத்தீங்கன்னா காலை தூக்கி மடக்கி அந்த வண்டு வந்து ரிங்கை உடைக்குது.
கால தூக்கி போட்டு. ஆ.
இந்த ரைட் சைட்ல இருக்க அந்த ரூபத்தை காமிச்சிருக்கான்.
ஆ, ஆ, ஆ. Right, right, right. ஓஹோ!
அதனாலதான் காலை போய் மடக்கிட்டு, அதாவது மாற்றுறான் அவரு, அதை ஜெயிச்சிட்டாராம்.
ஆ. சரி, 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 சரி. ஆ.
லைட் ஸ்மைல் பாருங்க.
ஆ, ஆ.
இங்க இருந்து பார்த்தா காளி முகம் அப்படியே சோகமா கிழிஞ்சிட்டு இருக்க மாதிரி.
ம். ம்.
அதாவது வெறும் ஒரு சிற்பம் மாதிரி பண்ணாம அந்த புராணங்களையும் கொண்டு வந்து உணர்ச்சிகளை கொண்டு வந்து.
அதுல உணர்வுகளையும் கொண்டாடுறாங்க.
இது இரண்ய கசிபோட யுத்தம் பண்ற ரெண்டு பேத்துக்கும், இரண்ய கசிபோட ரெண்டு பேரும் சரிசமா யுத்தம் பண்றாங்க.
இரண்யம். ம். ம். ம்.
இதுல நான் முன்னவே சொன்னலையே, தாயார் பெருமையை பத்தி சொன்னேன் இல்லையா, இதுல மெனக்கெட்டு அதுல காமிச்சிருக்கான்.
ஆமாமா. ம்.
பெருமாளுக்கு டைம்லாம் கிடையாது, ஆரமரெல்லாம் யுத்தம் பண்ணல.
ம்.
தூணை உடைச்சார். எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கு இல்லையா என்று இரணியன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீய தோன்றியன்னு ஆழ்வார் பாடுறார். உடனே சொன்ன உடனே தூணை தட்டின மாத்திரத்திலே வந்துட்டார்.
ம்.
அதான் கம்பன் அழகா சொல்லுவான், எங்க இருக்காண்டா சுவாமினா சொல்லும் சொல்லிலும் உளன் அப்படின்னா, நீ எங்க இருக்கான்னு கேட்ட வார்த்தையில கூட என் சுவாமி இருக்காருன்னு பிரகலாதன் சொல்லுவான்.
ம். ம்.
தூணை தட்ட மாத்திரத்திலே ஓடி வந்து சம்காரம் பண்ணி முடிச்சிருவார். தத்ரூபமா மடியில வச்சுட்டு ரொம்ப வேலை பாருங்க, உள்ள வரைக்கும் குடஞ்சிடுது.
ம். ஆ, ஆ.
அந்த டீத்து கிடையாது, அரை இன்ச்சு கேப் இருக்கும், லைட்டா பட்டா கூட உடஞ்சு போயிடும்.
ஓஹோ!
அவ்வளோ மைண்ட். இந்த ரதி மன்மதன் ஆண்களை வேண்டிக்கிறது, கல்யாணத்துக்காக வேண்டிக்கிறது.
ம். இது ரொம்ப விசேஷம். ம்.
ஆண்கள் வந்து ரதிக்கிட்ட, பெண்கள் வந்து மன்மதிட்ட வேண்டிப்பாங்க.
ம். ம். ம்.
வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த பூஜை நடக்கும்.
சரி, சரி.
இது என்னன்னா, எதுக்காக இங்க வேண்டிக்கிறாங்கன்னா, இதுக்கு ஆண்டாள் தான் காரணம். ஆண்டாள் வந்து சாட்சாத் பகவான் ரங்கநாதனே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக விரதம் இருக்கா.
மன்மதன். ம்.
காமன் பண்டிகைன்னு உண்டு.
ம்.
பாவை நோன்பு எப்படி இருந்தாலும் அது மாதிரி காமன் பண்டிகை மாசி பங்குனியில இது வரும்.
ம்.
அப்போ நாச்சியார் திருமணிங்கிற பாசுரத்துல இதை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. நான் நோன்பு நூற்றேன் அப்படிங்கிறதே வாசகம் சொல்லியிருக்கா ஆண்டாள்.
ம்.
மானிடருக்கென்று பேச்சுபடியில் வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே. மன்மதன் மேல உருகி 10 பாசுரம் எடுத்தவுடனே பாடியிருக்கான் நாச்சியார் திருமொழியில.
ம்.
அப்படி அவ வேண்டிண்டு அனுகூலம் அடைஞ்சதுனால நம்ம வேண்டிக்கிறோம். இது வேணுகோபால் அந்த ஃப்ளூட் வாசிக்கிற மாதிரி இந்த லிப் தான் வச்சிருக்கான்.
ம்.
லிப்ஸ் கிருஷ்ணர் வந்து அது ஊதுற மாதிரியே வச்சிருக்காரு கிருஷ்ணாவதாரம்.
ம். ம். அவ்வளோதாங்க.
இந்த பக்கம் உலகளந்த பெருமாள் 3 அடி கேட்கிறார் இல்லையா, அந்த 3 அடி அளந்த காட்சி.
ஆ. ஆமாமா.
பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்த மாதிரி 3 அடி அளந்த மாதிரி காட்சி எல்லா பக்கமும் இருக்கும்.
ம், ம்.
தானம் வாங்கின மாதிரி எங்கேயுமே கிடையாது. முதல் முறையாக பகவான் ஒரு இடத்துல கையேந்தி நின்னாங்கிறது இங்க மட்டும்தான் இருக்கு.
ஓஹோ! சார். ஆ.
அதான் சொல்லுவாங்க பெரியவங்க, இருக்கலே ஒருத்தருக்கு மோசமான நிலைன்னு சொல்லுவாங்கல்ல, இருக்கலே மோசமான நிலை என்ன அப்படின்னா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு கையேந்தி நிக்கிறது.
ம், ம். ம், ம்.
அந்த நிலையை பகவான் நிக்கிறான்னா எவ்வளவு கருணை இருக்கணும்.
ம்.
அவளை காப்பாற்றணுங்கிற ஒரே எண்ணத்துக்காக தான் அந்த வேலையை கூட செய்ய தயாரா இருக்கான்னு அர்த்தம். அது அவன் போய் லோகாதிபதி, அவன் போய் கையெடுத்து நிக்கணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
இந்த சிற்பம் மகாபலி கண்டியில கொடுக்குறான், இவர் போய் கையேந்தி பிச்சை கேட்கிறார்.
ம். ஆ.
இந்த சுவாமி சேவை சாதிக்கிறார். ரொம்ப விசேஷமான பிரார்த்தனை ஸ்தலம், அவசியம் வாழ்க்கையில தரிசிக்கக்கூடிய மிக முக்கியமான பிரார்த்தனை ஸ்தலம். இந்த கோயிலை பொறுத்த மட்டுக்கும் எல்லா ஆலயத்திலையும் சொல்ற மாதிரி இல்லை, இதே ரோட்ல 100 முறை போயிருந்தா கூட இந்த எம்பெருமானை சேவிக்கணும் அப்படின்னா அவனுடைய கருணை இருந்தா தான் சாத்தியம். அந்த வகையில அப்பேற்பட்ட விசேஷமான பிரார்த்தனை ஸ்தலம். ஒரு முறை வந்து இந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வாழ்நாள மறக்கவே முடியாத ஸ்தலம் இது. அது நிறைய பேர் அனுபவிச்சு சொன்ன வார்த்தை. அப்பேற்பட்ட பெருமாள் இவர். அதனால அவசியம் வந்து தரிசனம் பண்ணணும்னு எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணி கேட்டது.